கடந்த கால அரசியல் அனுபவத்தின்படி தற்பொழுது இருக்கிற அரசாங்கம் அவர்கள் எல்லாரையும் இந்த நாட்டிலே கள்வர்கள் என்றுதான் பேசினார்கள்.
ඔබේ ප්‍රඥාව අවදි කරන්න. අම්රිතා.
இலகுவாக இதை செய்துவிட முடியும். பாராளுமன்றத்தில் அல்லது பாராளுமன்றத்தில் வெளியில் எவருக்கும் கள்வர் என்ற நாமத்தையும் அல்லது ஊழல் என்ற நாமத்தையும் மிகவும் இலகுவாக பேச முடியும், முடித்துவிட முடியும். ஆனால் அப்படி குற்றம் சுமத்தப்பட்டவர் எதிர்கேள்வி கேட்கின்ற பொழுதுதான் அங்கு பிரச்சனை வருகிறது. அதற்கான ஆதார தரவுகளை, அதற்கான ஆதாரங்களை கேட்க முனைகிற பொழுதுதான் அந்த கட்சிகள் அல்லது சொன்னவருக்கு அந்த பிரச்சனை வருகிறது. கடந்த காலத்திலே அவர்கள் எதை எதையெல்லாம் நாங்கள் தருவோம் என்று சொன்னார்களோ, பெட்ரோலுக்கு விலை குறைப்போம் என்று சொன்னார்கள், பனிரெண்டு லட்சத்துக்கு காரை கொண்டாடுவோம் என்று சொன்னார்கள், அப்படி ஊர்பட்ட விஷயங்கள், மின்சார பில்லை குறைப்போம் என்று சொன்னார்கள், இப்படி உரமானியம் தருவோம் என்று சொன்னார்கள் என்று இப்படி அடுக்கிக் கொண்டே போகக்கூடிய விடயம். இவையெல்லாம் எதிர்கட்சியிலே இருக்கிற பொழுது பொழுது அல்லது எதிர்த்தரப்பிலே இருக்கிற பொழுது அழகாக பேச முடியும். இவர் அவர்களே நினைத்திருக்கவில்லை நாங்கள் ஆளும் தரப்பாக என்றைக்காவது ஒரு நாளைக்கு வருவோம் என்கிற உணர்வோடு பேசியதாக இல்லை என்ற பார்வைதான் இடத்திலே இருக்கிறது. எனவே ஒரு கடினமான பாதை, கடினமான பயணம் அவர்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. எடுத்த எடுப்பிலே அவர்கள் ஆஹ் அந்த கம்பியை யூ டேர்னாக வளைக்க பார்க்கிறார்கள். அது தெறிக்கும் என்கிற நம்பிக்கைதான் என்னுடைய அரசியல் அனுபவம். எனவே ஆனால் அவர்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று எடுத்துச் சொல்கிற அந்த முனைப்புக்கு என்னுடைய நூறு வீதமான ஆதரவை நான் இவ்விடத்திலே சொல்ல வேண்டும். அதுவும் முறையான வகையிலே செய்யப்படுமாக இருந்தால், அரசியல் அழுத்தங்களுக்கு அப்பால் அரசியல் பழிவாங்கல் இல்லாத முறையிலே அந்த வேலை திட்டத்தை அவர்கள் முன்னெடுப்பார்கள் என்றால் அதற்காக நான் ஒரு சல்யூட் போட்டே ஆக வேண்டும். ஆனால் மொத்தத்திலே அவர்கள் எதிர்காலத்திலே பாரிய பிரச்சனையை பொருளாதார ரீதியாக நாட்டின் பொருளாதார விடயத்தில் ஒரு பிரச்சனையை எதிர்நோக்குவதற்கான காலம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
உண்மையிலே முகநூலை நம்பி அரசியல்வாதி அல்ல. முகநூல் விற்பனர்களுக்கு மாதாந்தம் கட்டணம் செலுத்தி அல்லது பணம் செலுத்தி அரசியல் செய்கிற அரசியல்வாதியும் அல்ல. நான் இப்பொழுது இருக்கிற கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி. அதிலே இந்த கட்சியினுடைய தவிசாளனாக இருக்கிறேன். அது மாத்திரமல்லாமல் இந்த கட்சியிலே ஆரம்ப கர்த்தாக்களில் உயிரில் இருப்பவர்களில் நானும் மரியாதைக்குரிய என்னுடைய கட்சியின் தலைவர் ரிஷாட் பதுருதீன் அவர்களும் சட்டத்தரணி ஷஹீத் அவர்களும் தான் நாங்கள் இருக்கிறோம் ஆரம்ப கர்த்தாக்களிலே. எனவே இதிலே பலபட்ட பல மாறான கதைகள், பிரச்சனைகள் நீங்கள் சொல்லுவது போன்று முகநூல்களிலும் ஊடகங்களிலும் பேசப்படுவதாக நானும் அறிகிறேன். அது உண்மையும் கூட. இது காலாகாலம் எங்களுடைய பிரதேசத்திலே வருகிற ஒரு விடயம்.
இந்த காலகட்டத்திலே கல்குடா பிரதேசத்தினுடைய அரசியல் வரி சற்று கூடியிருக்கிறதான பார்வை என்னிடத்திலே இருக்கிறது. அந்த மோகத்தின் அடிப்படையிலும் அந்த கவலையின் அடிப்படையிலும் சில நலன் விரும்பிகள், சில எதிரிகள் அல்லது அரசியலிலே ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறவர்களுடைய எதிர்பார்ப்புகளை எழுத்துக்களாகவும் கோரிக்கையாகவும் வைக்கிற விடயத்திலே அவர் அவர்களுடைய ஜனநாயக விடயம், அந்த விடயத்திலே அவ்வாறு அவர்களுடைய எதிர்பார்ப்புக்காக என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை நான் அவருக்கு இந்த இடத்திலே சொல்லித்தான் ஆக வேண்டும். என் மீது ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்கள் சொல்லுகிறார்கள் என்கிற விடயம். ஆனால் நான் இந்த கட்சியின் தவிசாளன். இந்த கட்சியை இன்னும் சுமந்த தோள்கள் வலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. எனவே அந்த வலியை தொடர்ந்து தாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற பிரேமை என்னிடத்திலே இருக்கிறது. எனவே இந்த கட்சியை விட்டுவிட்டு வேறு ஒரு நோக்கத்திற்காக இதற்காக நான் சொல்வதற்கு தயாராக இல்லை. எனவே அது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் எனது நலன் விரும்பிகளாக செயல்படுவதாக கூறுகிறவர்களுக்கும் நான் சொல்லுகிற விடயம் என்னவென்றால், நான் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தவிசாளன். அந்த கட்சியின் தவிசாளன் என்கிற அந்தஸ்தோடு அந்த கட்சியின் ஆரம்ப கர்த்தாக்களில் ஒருவர் என்கிற ரீதியிலே நான் தொடர்ந்தேர்ச்சியாக செயல்படுவதிலே எந்த விதமான இடையூறுகளோ தடைகளோ எனக்கு இல்லை என்பது மிகவும் தெளிவாக தெரிந்த விடயம். அந்த பணியை நான் தொடர்ந்து செய்வேன் என்று மிகவும் திட்டவட்டமாக கூறுகிறேன்.
உங்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அல்லது அதன் முக்கியஸ்தர்களுக்கு ரகசிய சந்திப்புகள் நடந்ததா?
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தவிசாளர் அமீர் அலி அவர்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எந்த தலைவராக ரவுஃப் ஹக்கீமாக இருக்கலாம் அல்லது அதனோடு சார்ந்த எந்த தலைவர்களோடும் எந்த சந்திப்பும் அமீர் அலி செய்தது கிடையாது. அப்படி ஒரு அழைப்பு வந்ததும் இல்லை. அமீர் அலி ஒரு தெளிவான அரசியல் பார்வை கொண்டவன். எதற்கும் தைரியமாக பேசி தைரியமாக செயல்படுகின்ற அந்த மனோபக்குவமும் மனநிலையும் அவரிடத்தில் நிறையவே இருக்கிறது. அந்த வகையிலே அவ்வாறு பேசுவதற்கான தேவைப்பாடுகள் வரவும் இல்லை, அவ்வாறு அவர்கள் பேசவும் இல்லை. இது நாம ரூம் போட்டு பேசுற பிரச்சனை ஆஃப் the ரெக்கார்டா, சரியா? உண்மையிலே இது நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த நாட்டிலே இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கிற கேள்வி. தேசியத்திலே இப்பொழுது இருக்கிற அரசியல் கட்சியோடு எதிர்த்து போராட வேண்டிய தேவை ஐக்கிய மக்கள் சக்தி கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் அவர்களோடு சேர்ந்த எங்களை போன்ற இணை கட்சிகளுக்கும் மிகுந்த பங்களிப்பு இருக்கிறது என்று நான் பலமாக நம்புகிறேன். நீங்கள் கேட்டது போன்று ஊடகங்கள்